அப்புறம் இங்கே பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், பூ வந்து அறுவடை செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். இன்றைக்கி இந்த பூலாம் வந்து பயங்கர மோசங்க. கிட்டத்தட்ட அன்றைக்கி 20 10 அதுக்கு மேலே தாண்ட மாட்டேங்குது. பூ பார்த்தீங்கன்னா பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். இதாவது 20 10, அதெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மஞ்சள் பூலாம் பார்த்திங்கன்னா வெறும் 5 ரூபா கிலோ 5 ரூபா. இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கிட்டத்தட்ட ஒரு 40 சென்ட் இருக்கும். இந்த 40 சென்ட் நிலத்துல இவ்வளோ மக்கள் வந்து பார்த்திங்கன்னா இது சின்னதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ராகுடி சொல்ல பார்த்தீங்கன்னா ஒரு 40,000 பண்ணியிருப்பாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அறுக்கிற கூலி பாருங்கள். இன்றைக்கி கிட்டத்தட்ட 3 பேர் அறுத்துட்டு 3 பேர் அறுத்துட்ருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நாளைக்கு மட்டும் 300 ரூவா சம்பளம். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு மட்டும் 300 ரூவானா அப்போ பார்த்தீங்கன்னா இந்த காடு ஃபுல்லாக இருக்கிறதுக்கு எப்படி இருந்தாலையும் ஒரு 5 டேஸ்க்கு மேலே ஆயிரும். ஏன்னா பூ கம்மியாக இருந்துச்சுன்னா ஒரு நாள் அறுத்து முடிச்சிருவாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து ஜாஸ்தியாக இருக்கிறதுனால ரேட்டு இதில் கொஞ்சம் டைம் ஆகும். ஏன்னா ஒவ்வொரு பூவாக அந்த செடிக்குள்ளலாம் இருக்கும் பாருங்கள், அந்த செடிக்குள்ளலாம் உள்ளெல்லாம் இருக்கும். அதை தேடி கண்டுபிடிச்சி அறுக்கிறதுக்கு ரொம்ப நேரம் டைமிங் எடுத்துக்கும். என்ன பண்ணி பார்த்தீங்களா, விவசாயி தாங்க நஷ்டமாகறான். இதில் வச்சு விவசாயி மட்டும் முதலீடு பண்ண விவசாயி மட்டும்தான் உழைச்சி மாடு மாதிரி உழைச்சி ஓடா தேஞ்சி அவன் மட்டும் தான் நஷ்டம் ஆகிறான். இதில் விற்கிற வியாபாரி நஷ்டம் ஆகிறதுல அவங்களாம் கரெக்டாக தான் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த மலையெல்லாம் பார்க்கும்போது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள், இவ்வளோ செமையாக இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா இந்த 2 குட்டீஸ் பாருங்கள் உட்காந்து விளையாடிட்டு இருக்கு பாருங்கள் பூந்தோட்டத்தில். நாமளும் ஒருவேளை இந்த நல்ல விஷயங்கள் போட்டாலையும் சரி வியூஸ் போகுமோ அப்படின்னு பார்க்குறோம். ஆனால் கண்டிப்பாக போக மாட்டேங்குதுங்க. இவ்வளோ அழகான விஷயங்கள் போட்டாலையும் நாம் யாரும் மக்கள் யாரும் பார்க்குறதில்ல. எல்லாம் நெகட்டிவான நியூஸு தான். இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சிக்கு தான் எல்லாமே முக்கியத்துவம் கொடுப்பாங்க. என்ன பண்ணுறது, எங்களை மாதிரி விவசாயத்துக்கெல்லாம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்கப்பா.
இங்கே பார்த்தீங்கன்னா தென்னை மரம், அந்த மலைகள்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா அந்த பூவெலாம் பார்க்கும்போது பாருங்கள், எதை பற்றியும் நினைக்காம இன்றைக்கி நாளைக்கு இப்படி இப்போ சொல்கிறோம் சும்மா அறுத்து அறுக்க போகிறாங்க அப்படிங்கிற அந்த வேதனையோடு எதுவுமே இருக்காது போல். அது பாட்டு பாருங்கள், புன்னகையோட அப்படியே மலர்ந்து போய் இருக்கு பாருங்கள். பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குது. இங்கே ஒன்று பார்த்து வச்சுக்கோங்க, அப்போ தான் கத்தி வந்து ஊதிட்டு வந்துட்டு இருக்கு பாருங்கள் ஒரு குட்டி பொண்ணு. இங்கே பாருங்கள், இங்கே நடந்து வர்றது பார்த்தீங்கன்னா இது பயங்கர சேட்டை பண்ணும், கொஞ்சம் சேட்டை கிடையாது.
அப்பா
எல்லாத்தையும் போகிற காட்டை ஆட்டுன்னு வந்துட்டு ஆட்டுன்னு காட்டுன்ட்டு போகிற இவங்க தாங்க. இவங்களை வந்து
அக்கா நீ அத்தை பாப்பாது
இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர சேட்டை பண்ணுவாங்க, பயங்கர சேட்டை பண்ணிகிட்டு இருப்பாங்க. கொஞ்சம் சேட்டை கிடையாது. என்ன பண்ணிட்டு இருக்க நீ இப்போ? என்ன பண்ணிட்டு இருக்க பண்ணி? எதுக்கு அப்படி ஊதுற?
ம் அக்கா பூட்டிட்டு
எதுக்கு அப்படி ஊதுற? அதே பூவா? பூவு பூவு பூ பூ பூவு பூவு புரியல, என்ன பண்ணுற?
அக்கா
பூவு பூவு என்ன பண்ண போகிற?
அக்கா பூச்சி ஆ துடு பூ ஆ
பூ வச்சிட்டியா? என்ன பூ வச்சிட்டீங்கிற? துட்டு பூவா? ஏன் இது நீ என்ன ஐஸ் சாப்பிட்டாங்க? என்ன ஐஸ் சாப்பிட்ட நீ?
அப்புச்சி ஆ
கப்பை அப்பைஸா? இது வந்து பாருங்க, கப்பையும் சொல்கிறதுக்கு அப்பைஸ். ஆமாம். எத்தனை ஐஸ் சாப்பிட்ட?
தே ஆ
நாலா? நாலு சாப்பிட்டியா? நான் எத்தனை ஐஸ் சாப்பிட்டேன்? நாலு ஐஸ் சாப்பிட்டியா? அப்புறம் எனக்கு எங்கே ஐஸ் எங்க? எனக்கு எங்கே ஐஸ் எங்க? ஐஸ் இல்லையா? ஆ, ஐஸ் இல்லையா? இங்கே பாருங்கள், 4 ஐஸ் சாப்பிட்டாங்களாம். பார்க்கறதுக்கு எங்கே ஆ காணா எத்தனை சாப்பிட்டா? நான் காணா. இங்கே பாருங்க, சேட்டை காமிச்சிட்டு இருக்காங்க பார்த்தீங்களா? இது சரியான குறும்பு, பயங்கர குறும்பு, கொஞ்சம் குறும்பு கிடையாது. வாங்க நம்ம வேலையை பார்ப்போம். பார்த்தீங்கன்னா மக்களை பாருங்கள், தோட்டத்துக்குள்ளே பாருங்கள் வேலை செஞ்சிட்ருக்காங்க. அங்கே ஓடி இருக்கிறாங்க பாருங்கள். அப்படி பயங்கர அட்டூழிங்க, கொஞ்சம் கொஞ்சம் அட்டூழியம் கிடையாது. இவங்கெல்லாம் பேக்கெட்னா ஒரு ஆள்லாம் முடியாது, கிட்டத்தட்ட 10 பேர் வேணும். அப்படிதான் இவங்களாம் மேய்க்க முடியும், இல்லைன்னா அவ்வளோதான். நம்மளே சின்ன பண்ண வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட அங்கே ஏதோ ஒரு மீட்டிங் நடந்துகிட்ருக்கு, ஏதோ விளையாட்டு பாருங்கள். அங்கே போய் இதை திட்டு வாங்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள் அவங்க அம்மா கிட்ட போய். இந்த மலைகள்லாம் பார்க்கும்போது எப்படி இருக்குது மக்களே? எங்கள் வில்லேஜ், உங்களுக்கு வில்லேஜ் பிடிக்குமா, கிராமம் பிடிக்குமா? கிட்டத்தட்ட அந்த குட்டீஸ் வந்தாங்க. அந்த குட்டீஸாக 4-5 பேர் பார்த்தாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் ஓடி போயிட்டாங்க. நம்ம லைவு நம்ம பாட்டு லைவ் போயிட்டுருக்குறோம். நம்ம வந்தாங்கன்னா வரலையாண்ணா.
விவசாயத்தெல்லாம் யாரும் பார்க்க மாட்டான், லைக் பண்ண மாட்டாங்க, ஒரு லைக்கும் விழாது. இப்போ மட்டும் இங்கே ஒரு ஆடல் பாடல் நிகழ்ச்சி ஷோ நடத்தணும்னா அப்படியே சும்மா இந்த சைடு லைக்கு ஒரு 10,000 லைக்கு வந்திருக்கும். கிட்டத்தட்ட அங்கே பார்க்குறவங்க ஒரு 1000 பேர் 500 பேர் பார்த்துட்ருப்பாங்க. லைவில் போயிட்டே இருப்பாங்க, பார்த்துட்டே இருப்பானுங்க. அந்த மாதிரி நாம் இங்கே ஒன்றுமே இல்லையே. நம்மளுக்கு தெரிஞ்சது பூரா இந்த ஃபாரஸ்ட், அழகான ஃபாரஸ்ட்டு, அப்படி இந்த தென்னை மரம், எங்கள் விவசாயம், நாங்கள் பண்ண தோட்டம், இது மட்டும் தான் எங்களுக்கு தெரியும். வேறு என்ன தெரியும்? பாருங்கள், இதை பூவை அறுத்து கொண்டு வராங்க பாருங்கள். கொண்டு வந்துட்டு போயிட்டு கூடையில் போடுவாங்க. அங்கே மேலே மேலே கொட்டி வச்சுருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த பூவை அறுத்து வீட்டில் அவங்க முதுகெலும்பு உடஞ்சி போயிடும். அந்த அளவுக்கு ஓவர் பெயின். ஆனால் அவங்க கஷ்டத்துக்காக ஏதோ ஒரு லைக் விடணும்னு பார்த்தா ஒரு லைக் விட மாட்டேங்குது. பரவாயில்ல, நல்லா சப்போர்ட் பண்ணுறாங்க அந்த மக்கள். மொதல் டைம்லாம் ஃபஸ்ட்டு அதுக்கு முன்னாடிலாம் நிறையா லைவில் வந்துட்டு இருந்தேன் யூடியூப்பில். நான் பட்டு இப்போது சமீப காலமாக வந்து லைவில் வரதில்லை. நான் பட்டு நேற்று ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடியும் இப்போ மட்டும் தான் லைவில் வந்துட்டுருக்கேன். அப்படியே பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த வியூ பாயிண்ட்லாம் எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் அப்படி கமெண்ட் பண்ணுங்கள். அந்த மலையெல்லாம் பாருங்கள், பார்க்குறதுக்கு அப்படியே அழகாக இருக்குது பாருங்கள். அப்படியே ஒரு ஸ்டெப் பையாக ஸ்டெப்பாக அப்படியே இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. அப்படியே அந்த பள்ளம் மாதிரி அந்த படிவெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா தூரத்தில் பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா ரயில்வே ட்ராக் தெரியும். அது கீழே இந்த மலைக்கு அடியில் பார்த்தீங்கன்னா கீழே ரயில்வே ட்ராக் தெரியும் பாருங்கள். ஆனால் பார்த்தீங்கன்னா ரயில் போகும்போது சுவாரஸ்யமாக இருக்கும் பார்க்குறதுக்கு, அவ்வளோ அற்புதமாக இருக்கும். இப்போது இன்னொரு அதிசயம் பார்க்க போகிறீங்க. என்ன அதிசயம்னா, இங்கே பாருங்கள், அந்த தென்னை மரத்தை சந்துக்குள்ளே பாருங்கள், சூரியன் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள். அழகாக இருக்கா வியூ பாயிண்ட்டு, செம்மையாக இருக்குது. இந்த வியூ பாயிண்ட் பார்க்குறதுக்கு எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்கள். பார்த்தீங்கன்னா ரெண்டு பொடுசு விளையாடிட்டு இருக்கு பாருங்கள். ஒன்றுமே பாருங்கள், அங்கேயே இருக்குது பாருங்கள், அங்கேயே இருக்கிறாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பூ பொறுக்கி போட்டு பூ கொட்டிட்டு போகிறாங்க பாருங்கள் நடந்து.
அழகாக அந்த மயில் சத்தம், அந்த குயில் சத்தம்லாம் கேட்கறதுக்கு அவ்வளோ இனிமையாக இருக்குது. எந்த ஒரு வண்டி சவுண்டும் இல்லாமல், எந்த ஒரு இதுவும் டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் அவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள்.